ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ரெண்டு நாளாக என்னால் கரெக்டாக வீடியோ போட முடியலைங்க, அதுக்கு மன்னிச்சிக்கோங்க. காரணம் என்னென்னா, நம்ம கோயிலில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரிலேஷன்ஸ் ஃபங்க்ஷன் நிறையா இருந்ததுனால போட முடியல, சாரி. இந்த வீடியோவில் நம்ம மேச்சேரி ஆடும் மயிலம்பாடி ஆடு ரெண்டுமே வச்சுருக்கோம். செகண்ட் பேட்சில் ஃபஸ்ட் பேட்ச் வந்து நம்ம மேச்சேரி மட்டும்தான் வச்சுருந்தோம். மயிலம்பாடிக்கும் மேச்சேரிக்கும் நம்ம என்ன வித்தியாசம் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கேட்டிருந்தாங்க, மயிலம்பாடி ஆடுகள் பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்சில் நம்ம மேச்சேரி ஆடுகள் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். பதினஞ்சு குட்டி வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா சீசன்னாலையா இல்லை வந்து நம்ம தோட்டத்துலேருந்து நம்மளே டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தோம் அதனாலயா அப்படின்னு தெரியல. ஆட்டுக்குட்டியை ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு சி ஒரு சில சின்ன சின்ன ட்ராபேக் தவிர்த்து பெரிய ட்ராபேக்னு எதுவும் சொல்ல முடியாது. தீவன மேலாண்மையும் ரொம்ப க கம்மியாக தான் செஞ்சுருந்தோம். எடையுமே பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது வரைக்கும் இருந்துச்சு. அதாவது நாங்கள் கொடுக்குறக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சேல் பண்ணுறக்கு. இப்போது நம்ம செகண்ட் பேட்ச் வாங்கியிருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நாற்பது குட்டி வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஆறு குட்டிகள் வந்து நம்ம மயிலம்பாடி குட்டிகள் வச்சுருக்கோம். மீதி இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா மேச்சேரி. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம செலக்ட் பண்ணி வாங்கும்போதேவே சின்னதாக வாங்கிட்டோம். கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னா, இருக்கிறதுலே குறைவாக இருக்கிற எடை குறைவாக இருக்கிறது அப்படின்னா இந்த மயிலம்பாடி குட்டிகளாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த தரத்தில் வாங்கியிருந்தால் குட்டிகள் வந்து நல்லா இருந்திருக்குமோ என்னமோ. அதுலேயுமே ஒரு ரெண்டு குட்டி மட்டும்தான், ஆறு குட்டியில் ரெண்டு குட்டி மட்டும்தான் ரொம்ப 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 குறைவாக இருக்குது. இன்னுமே பத்து கிலோ ரீச் பண்ணுச்சா அப்படின்னு தெரியல. நாளைக்கு வெயிட் போட்டு பார்க்கலான்ட்டு இருக்கோம், நாளைக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் நம்மளோட பழகிறதுலையாகட்டும் தீவனம் எடுத்துக்கிறதுலையுமே பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு இப்போ வரைக்கும் அதில் எந்த குட்டிக்குமே லூஸ் மோஷன் ஆகலை. ஆறு குட்டியுமே ரெண்டு மாதத்தில் ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருக்குது. எது மயிலம்பாடி குட்டிகள். அதுவே மேச்சேரி குட்டிகள் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த லூஸ் மோஷன் ஆகிறது, இல்லைன்னா சளி நிறையா வர்றது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த ரெண்டு மாதத்தில் நான் வளர்த்தும் போது இந்த ரெண்டு குட்டிகளுக்கு பார்த்த நிறை குறை மட்டும்தான் சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை நம்ம வாங்கின மேச்சேரி குட்டிகளுக்கு வந்து அடிக்கடி லூஸ் மோஷன் ஆச்சு, அதுக்கப்புறம் சளி பிடிச்சிச்சு, நிறைய சின்ன சின்ன ஏதாவது டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிரும், ரொம்ப டல்லாக இருக்கும், சாப்பிடாது, இந்த மாதிரி டெய்லியும் ஏதாவது பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா மேச்சேரி குட்டிகளுக்கு மட்டும்தான் பார்த்தோம். ஒரு வேளை சீசன்னாலையா அப்படின்னு தெரியல. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப பெருமுடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் பார்க்குறக்கு கொஞ்சம் அப்படி தான் தோணுது. போன தடவை ப குட்டிகளை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நல்லா நெகு நெகு நெகுன்னு இருந்துச்சு.
முதல்ல யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பெருசாக தெரியல. போன வீடியோவில் ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, எல்லா குட்டியுமே ஒரு மாதிரி பெருமுடி பெருமுடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெயிட்டு பார்க்கும்போது, நேரில் குட்டிகளை பார்க்கும்போது ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. முடிக்கும் இல்லை அதோட வெயிட்டுக்கும் ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு தெரியல. குட்டிங்களுக்கு பெருமுடி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ரொம்ப மொசு மொசு மொசுன்னு முடி இருந்துச்சுன்னா அழகாக இருக்காதுங்கிறது வேற. அடுத்தது அது வளராதா, அதாவது இளைச்சிருக்கா அப்படின்னு எனக்கு அதை பற்றி ஒரு சின்ன சஜஷன் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கம்பேர் டு மேச்சேரி மயிலம்பாடி எனக்கு ரெண்டுமே ஈக்குவலாக தான் தோணுது. ஏன்னா அந்த ரெண்டு மயிலம்பாடி குட்டிகளை தவிர்த்து மீதி நாலு குட்டிகளுமே பார்த்திங்கன்னா ஈக்குவலாக தான் ஓரளவுக்கு நல்லா கொழு கொழு கொழுன்னு தான் இருக்குது. அதோட முடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன விஷயத்தில் மேச்சேரியை விட மயிலம்பாடி குட்டிகள் பெஸ்ட்டோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் நடந்துக்குது. ஏன்னா அது வந்து நம்ம சின்ன ரொம்ப சிறு குட்டியாக பிடிச்சிட்டு வந்ததுனால மட்டும்தான் அந்த குட்டிகள் வந்து வளராமல் இருக்குது. ஒரு வேளை ஒரு பத்து கிலோக்கு மேலே இருக்கிற குட்டியாக இருந்திருந்து அப்படின்னா அந்த ரெண்டு குட்டியுமே மைனஸ் சொல்கிற அளவுக்கு இருந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை கண்டிப்பாக மயிலம்பாடி குட்டிகள் தான் வாங்கி வளர்த்தலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறோம். அப்படிங்கும்போது போன பேட்சுக்கு மேச்சேரி தான் பெஸ்ட்டு, இந்த பேட்சுக்கு எனக்கு மயிலம்பாடி தான் ஓகே அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. நம்மளோட அடுத்த வீடியோவில் நம்ம பண்ணையில் இருக்கிற கோழிகளை பற்றின அப்டேட், கொஞ்சம் கோழி கொடுத்துட்டோம், அது என்ன அப்படின்னு பார்க்கலாங்க.